ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதிமூணு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு, பி is equal to நாலு அஞ்சு ஆறு ஏழு மற்றும் F of F is equal to ஒன்று கமா நாலு ரெண்டு கமா அஞ்சு மூணு கமா ஆறு ஆனது ஏழிலிருந்து பிக்கான சார்பு ஆகும். எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு, ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுகன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றுக்கொன்றான சார்புனா ஏபி எடுத்து எழுதிடலாம். பாருங்கள், ஏ என்னது? ஏ is equal to ஒன்று கமா ரெண்டு கமா மூணு. அதுக்கப்புறம் பி is equal to நாலு கமா அஞ்சு கமா ஆறு கமா ஏழு. அதுக்கப்புறம் எஃப் is equal to சார்பு இது ஒன்று கமா நாலு ரெண்டு கமா அஞ்சு மூணு கமா ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது அம்புக்குறி படம் போடலாம். அப்போ ஃபஸ்ட்டு ஏ உறுப்பு எல்லாம் எழுதுங்க, ஒன்று ரெண்டு மூணு. இது பி உறுப்பு இங்கே நாலு அஞ்சு ஆறு ஏழு எழுதிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இது என்னது? ஏ, இது என்னது? பி, இது எஃப் தானே. அப்போ எஃப்னா இது சார்பு. அப்போ இங்கே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ ஒன்றுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாலு. அப்போது ஒன்றுக்கு நாலு, ரெண்டுக்கு அஞ்சு, மூணுக்கு ஆறு. அப்போது ஒன்றுக்கு ஒன்றான சார்புனா பாருங்கள், ஏழு இருக்கிறது இதெல்லாம் மதிப்பகம்னு சொல்லுவோம், இது முந்நூறுன்னு சொல்லுவோம். அப்போது இது மதிப்பகத்துக்கு முந்நூறுக்கள் இருக்குது தானே. அப்போ இது சார்பு, ஒன்றுக்கொன்றான சார்பு. ஆனால் மேல் சார்பு இல்லைன்னு என்ன சொல்கிறாங்க? அப்போ ஏழுக்கு பாருங்கள், முந்நூறுக்கு மதிப்பகத்தில் எதுவுமே கொடுக்கல, அதனால இது மேல் சார்பு கிடையாது. அந்த பாயிண்ட்டு இப்போ நம்ம எழுதலாம். ஏழிலிருந்து பிக்கு சார்பு எஃப்இல் ஏயின் வெவ்வேறு மதிப்பா வெவ்வேறு உறுப்புகளுக்கு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உரு உள்ளது. எனவே எஃப் ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். துணை மதிப்பகத்தில் உள்ள உறுப்பு ஏழுக்கு மதிப்பகத்தில் பகத்தில் முந்நூறு முந்நூறு இல்லை. எனவே எஃப் ஆனது மேல் சார்பு மேல் சார்பு இல்லை. அப்போ எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றானது ஒன்றுக்கு ஒன்றானது ஆனால் மேல் சார்பு இல்லை, மேல் சார்பு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதிமூணு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.